நமக்கெல்லாம் சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 அப்படின்னு தெரியும். ஆகஸ்ட் 14 என்ன நாள் தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆகஸ்ட் 14 நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் 2021ல இருந்து பார்ட்டிஷியன் ஹாரர்ஸ் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லி அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2021ல இருந்து ஆகஸ்ட் 14 வந்து சுதந்திரத்துக்கு முதல் நாள் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அந்த நாள்ல நிறைய மக்கள் வந்து புலம்பெயர்ந்தாங்க இந்தியாவுக்கு. அந்த டைம்ல பாகிஸ்தான் பகுதியில இருந்து இந்திய பகுதிக்கு வந்து 20 மில்லியன் பீப்புள் வந்தாங்கன்னு சொல்றாங்க. அந்த டைம்ல வந்து நிறைய மக்கள் வந்து இறந்து போனாங்க, காணாம போனாங்க. அவங்க பட்ட கஷ்டம் பயங்கரமான கஷ்டம். அந்த நினைவுகளை வந்து கூறுற நாள் தான் இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை கொடுமைகள் நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆகஸ்ட் 14 நம்மளுடைய சுதந்திர தினம் முன்னாடி இந்த கொடுமைகள் தினம் வந்து நடந்திருக்கு. இந்திய மக்கள் அங்கிருந்து இந்தியாவை விரும்பி பாகிஸ்தான் பகுதியிலிருந்து வந்தவங்கள பாதி பேர் காணாம போயிட்டாங்க, பாதி பேர் இறந்து போயிட்டாங்க. அவங்களுடைய நினைவா அவங்கள நம்ம நினைவுபடுத்தி வச்சுக்கணும். அவங்களுக்கான ஒரு ரிமெம்பரன்ஸ் டே தான் இந்த பார்ட்டிஷியன் ஹாரர் ரிமெம்பரன்ஸ் டே. பிரிவினையில காணாம போன மக்களுக்கும் உயிர் தியாகம் செய்த மக்களுக்கும் நம்ம வந்து சேனல் சார்பா வணங்குகிறோம், வணக்கத்தை செலுத்துவோம், அஞ்சலி செலுத்துவோம். ஜனவரி 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. CHENNAI INDIAN channel bell icon click பண்ணிக்கோங்க. Thank you.